Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, panchayatsecretory கிராம ஊராட்சி செயலாளரை பற்றின பார்ட் வீடியோ தான். பார்ட் ஒனில் நான் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு படித்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ அப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, இது ஸ்பெசிஃபிக்காக டாக்குமெண்ட் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், Interview Date சொல்லிட்டாங்க அதை பற்றினது, செலெக்ஷன் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறத பற்றினது தான். ஸோ இந்த டாக்குமெண்ட் நீடட், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இது எல்லா வருஷத்துக்குமே சேம் ப்ராசஸ் தான். ஸோ இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்புறம் முக்கியமானது இந்த ஒன் is to five ரேஷியோனா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் நீடட், மெயினாக மார்க் லிஸ்ட் எடுத்துக்கோங்க. மார்க் லிஸ்ட் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ நிறைய பேர் என்னென்ன மார்க் லிஸ்ட்டுனா, கண்டிப்பாக டென்த்தோட மார்க் லிஸ்ட்டு, டுவெல்த்தோட மார்க் லிஸ்ட்டு, காலேஜ் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி முடிச்சதுக்கான அந்த ப்ரூஃபு. ப்ரோ நான் டென்த் வரைக்கும் தான் முடிச்சிருக்கேன்னா டென்த்து மார்க் ஷீட் மட்டுமே போதும். Minimum qualification tenth, so tenth mark sheet compulsory. அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அது எல்லாமே கொண்டு போங்க. அதுக்கப்புறம் ஐடென்டி ப்ரூஃப் கேட்பாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் நான் எங்கேருந்து எடுத்தேன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்தா இது இந்த டாக்குமெண்ட் மட்டும் தான். ஸோ இதில் அடிஷ்னல் டாக்குமெண்ட் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கேட்டாங்கன்னா அது உங்களோட Interview லெட்டரில் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த Interview லெட்டர் வேணால் பார்த்து நீங்கள் அடிஷ்னல் என்னென்ன கேட்குறாங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ ஐடென்டி ப்ரூஃப் என்னென்னு கேட்டிருந்தாங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கலாம், ஓட்டர் ஐடி எடுத்துக்கலாம், பேங்க் பாஸ்புக் எடுத்துக்கலாம். ஸோ என்னோட ஜஸ்ட் சஜஷன் என்னென்னா இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் எல்லாத்துலேயுமே கன்ஃபார்மாக சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் என்ன கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூட முடியாது. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறப்போ ஒரு ஃபைலில் வச்சு எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. என்ன கேட்குறாங்கங்கிறத கொடுங்க, கேட்காததை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு கேட்டால் திரும்பி ஊருக்கு வந்தெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ மூணாவது என்னென்னா பர்த் சர்டிஃபிகேட். நிறைய பேர் பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னு விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கே சொல்லியிருந்தீங்க. பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா டேட் ஆஃப் பர்த் தான் மெயின். உங்கள் டென்த்து சர்டிஃபிகேட்லேயே டேட் ஆஃப் பர்த் போட்டுருமா. ஸோ அதுக்கு தான் நான் அடிஷ்னல் டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துருப்பாங்க. ஸோ பர்த் சர்டிஃபிகேட் பதிலாக வேறு ஏதாச்சும் அங்கே ஆல்டர்னேட்டிவ் கேட்டாங்கன்னா அதை கொடுத்துக்கோங்க. ஃபோர்த்து டாக்குமெண்ட் என்னென்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இப்போ ஒருத்தவங்க கூட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணவங்க அந்த சர்டிஃபிகேட் இருக்கும் அதை கொண்டு போகலாமான்னு. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்ப என்ன கம்யூனிட்டி, ஸோ பிசினா பிசி, எஸ்சினா எஸ்சி, எம்பிசினா எம்பிசி, அதை என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். இது ஜஸ்ட் வெரிஃபிகேஷன், நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில் கரெக்டானு செக் பண்ணுற ப்ராசஸ் மட்டும்தான் இது. அதுக்கப்புறம் வந்து அடிஷ்னலாக என்னென்ன சர்டிஃபிகேட்டுன்னு நான் போட்டிருக்கேன். மெயினாக டிசபிலிட்டி இருக்கிறவங்க, அடுத்ததில் ரெண்டு இது. ஸோ யாராச்சும் வந்து இப்போ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, ஹஸ்பண்ட் மெயினாக ஹஸ்பண்ட் இறந்துருந்தால் விடோவில் வந்துடுவாங்க, அந்த சர்டிஃபிகேட். எக்ஸ் சர்வீஸ் மேனா அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. ஸோ இது வந்து இவ்வளோ தான் மெயினாக கொடுத்துருந்தது. ஆதார் கார்டு எப்பயுமே கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் இல்லைன்னா ஆதார் கார்டு எடுத்துக்கலாம். ஸோ இதோட அடிஷ்னலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் கம் இதெல்லாம் வந்து ஜென்ரலாக எங்கே போனாலுமே எடுத்துகிட்டு போயிடுங்க. கேட்கலன்னா கூட இதெல்லாம் வச்சுக்கலாம். கம்பல்சரி இதோட ஜெராக்ஸு ஒரு ஜெராக்ஸ் தான் மினிமம் கேட்பாங்க. ரெண்டு வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க, வேறு எக்ஸாம் அப்ளை பண்ணுறப்ப யூஸ் ஆகும். கம்பல்சரி பென் இதோட அடிஷ்னலாக எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா ஃபார்ம் எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டில் அந்த ஜெராக்ஸோட கீழே சைன் போட்டுட்டு அந்த டேட் எதை சொல்லுவாங்க. ஸோ பென் உங்கள்கிட்ட இருக்கிறது பெஸ்ட். ஸோ நெக்ஸ்ட் வந்து Interview Date எல்லாருமே கேட்டது மெயின் இதுதான். ஸோ நான் ஒரு ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுறேன். அப்ளிகேஷன் லாஸ்ட்டாக நம்ம எப்போ ஃபில் பண்ணோம்னா நவம்பர் நைன்த்து. ஸோ நவம்பர் நைன்லேருந்து இப்போ இந்த November twenty five or twenty six வரைக்கும் வெரிஃபிகேஷன். வெரிஃபிகேஷனுங்கிறது என்னென்னா ஆல்ரெடி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட தலைமையில் மூணு பேர் ஒரு மாவட்டத்துக்குன்னு போட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் கொடுத்துருக்கிறது எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக. இப்போ நீங்கள் டென்த்து மார்க் லிஸ்ட்லாம் கூட நம்ம அப்லோட் பண்ணோம், அந்த மார்க் லிஸ்ட் தான் அங்கே கொடுத்துருக்கோமா, கரெக்டான மார்க்கு தான் இருக்காங்கிறத வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதில் ஏதாச்சும் தப்பே தப்பு இருக்குன்னா அப்படியே உங்களை அங்கேயே ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்சோன்னா நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னா மெரிட் லிஸ்ட்டை ரெடி பண்ணுறது. இது கண்டிப்பாக வந்து மெரிட் லிஸ்ட்டை சிஸ்டம் தான் க்ரியேட் பண்ணும். ஸோ அதை ஆட்டோமேட்டிக்காகவே க்ரியேட் பண்ணி வந்துருங்க. ஸோ இந்த மெரிட் லிஸ்ட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் வேணும்னா இதுக்கு மொதல் லிஸ்ட் வீடியோலேயே போட்டுட்டேன், அதை வேணால் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எப்படி மெரிட் லிஸ்ட் லிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறாங்கங்கிறதே அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கவர்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ இது full and full mark based தான் மெரிட் லிஸ்ட்டு வரும். ஸோ இந்த மெரிட் லிஸ்ட்டை எப்படி பார்க்குறது அப்படின்னா நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், மெரிட் லிஸ்ட்டு கம்பல்சரி வந்து எஸ்எம்எஸ் வரும், இமெயில் வரும், இல்லைன்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்கலாம். எஸ்எம்எஸ் இமெயில் வரலன்னா நீங்கள் கவர்மெண்ட்டை குறை சொல்லக்கூடாது, நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒருத்தர் வந்து இந்த எக்ஸாமுக்கு போஸ்ட் வருமாங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக போஸ்ட் கிடையாது. எஸ்எம்எஸ், இமெயிலு இல்லைன்னா வெப்சைட்டில் போய் நீங்கள் தான் செக் பண்ணணும். ஸோ நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்தே நீங்கள் வந்து எஸ்எம்எஸ் இமெயில் செக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி அப்பப்போ வெப்சைட்லேயும் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் டிசம்பர் மூணாம் தேதி இல்லை நாலாம் தேதிக்குள்ளே மெரிட் லிஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரெடி ஆகி உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணி மெசேஜ் மெயில் எல்லாமே வந்துடும். ஏன்னா டிசம்பர் நாலாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே Interview வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ Interview ப்ராசஸ்க்கு இந்த டாக்குமெண்ட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. ஸோ பேசிக்காக வந்து பர்சனாலிட்டிக்கு ஃபிஃப்டி ஃபைவ் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, நீட்டாக பேசுங்க, உங்களை நல்லா ப்ரெசென்ட் பண்ணிக்கோங்க. டென் மார்க் வந்து கொஸ்டின் ஆன்சர். ஸோ அது என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கிறது நான் செக் பண்ணிவிட்டு அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டுறேன். ஸோ இந்த Interview வந்து எப்படி எத்தனை பேர் ப்ரோ அப்படிங்கிறது தான், அதுதான் இந்த one is to five ratio. அதை நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அடுத்தது. அதே மாதிரி இப்போ பதினஞ்சாம் தேதி Interview முடிச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாள் தான் செலெக்ஷன் லிஸ்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இதோட ரூல்ஸ் என்னென்னா, இன்னைக்கு Interview முடியுதுன்னா Interview முடிச்ச உடனே போய் அந்த வெப்சைட்டில் உங்களோட மார்க் என்னங்கிறத அவங்க அப்லோட் பண்ணிடணும். யாருன்னா ஒரு மூணு பேர் குறைஞ்சது ரெண்டு பேராச்சும் Interview எடுப்பாங்க. ஸோ அந்த மூணு இல்லைன்னா ரெண்டு பேரும் போய் உடனே அப்லோட் பண்ணிடணுங்கிறது கவர்மெண்ட் ரூல்ஸ். ஸோ ரூல்ஸ் படி அவங்க பதினஞ்சு பதினாறாம் தேதிக்கு முன்னாடியே அன்னன்னைக்கு முடிய முடிய அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டு நாள் டைம் எதுக்குன்னா அந்த merit list like final selection list, merit list கிடையாது, ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு ரெண்டு நாள் டைம் எடுத்துகிட்டு செலெக்ஷன் லிஸ்ட் ரெடி ஆகிடும். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாலு பதினேழாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு ரிசல்ட்டே கொடுத்துருவாங்க. ரிசல்ட்னா யார் யார் செலெக்ஷன் செலெக்ஷன் ஆகாதது யார் யாருன்னு கொடுத்துருவாங்க. ஸோ இது ஏன் இவ்வளோ சீக்கிரமாக கொடுக்குறாங்கன்னா, இது வந்து நீங்கள் தொண்ணூறு நாளுக்குள்ளே கண்டிப்பாக இந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணணும். அப்படி நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா உங்களுக்கு அந்த வேலை கிடையாது. இந்த ரிசல்ட் வந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் அடுத்தது உங்களுக்கு கீழே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மெயிலு எஸ்எம்எஸ்லாம் போய் அவங்கள வந்து சேர சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெயில் எஸ்எம்எஸ் கண்டிப்பாக ஆர்டர் காப்பி மெயிலில் தான் வரும். சாரி, ஆர்டர் காப்பி மெயிலையும் அனுப்பிட்டு உங்களுக்கு போஸ்டர்லேயுமே வரும். ஸோ போஸ்டர்லேயுமே கொஞ்சம் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க Interview முடிஞ்சோடனே. ஸோ இதுதான் மெயினாக மெயினாக நீங்கள் எப்படின்னா இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மோஸ்ட்லி உங்களுக்கு governmentjob கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒன் is to five ரேஷியோனா என்ன ப்ரோ? நிறைய இங்கிலீஷ்லாம் கொடுத்துருக்காங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு மெயினாக நமக்கு என்ன தேவைன்னா உங்களோட கம்யூனல் கேட்டகரி, அதே மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம். ஸோ இப்போ இதில் நீங்கள் சும்மா எடுத்துக்கோங்களேன், ஒரு கடலூர் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிறீங்கன்னா கடலூரில் panchayatsecretory post post name என்னென்னா, ஸோ இதில் பிசிக்கு ஒம்பது சீட்டு கொடுத்துருக்காங்க, பிசி முஸ்லீமுக்கு ரெண்டு சீட்டு, ஜென்ரலுக்கு பதிமூணு. ஜென்ரல்னா என்னன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். ஜென்ரல்னா நம்ம எல்லாருமே சேர்ந்தது ஜென்ரலில் வந்துருவோம். அதுக்கு கீழே தான் பிசி பிசி முஸ்லீம்னா தனியாக வரும். பேசிக்காக எப்படி சொல்கிறதுனா ஐயர் ஓசி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் அப்பர் கேஸ்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஜென்ரலில் வந்துடுவாங்க. அவங்களுக்கு தனியாக எதுவுமே கிடையாது. ஓசி அப்பர் கேஸ்ட்டு, அது இல்லாமல் யார் யாருக்கெல்லாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லையோ அவங்க எல்லாமே ஜென்ரலில் வந்துடுவாங்க. அப்புறம் எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவனு, எஸ்சிக்கு ஒரு அஞ்சு, ஸோ எஸ்சிஏக்கு ஒரு ஒன்று, எஸ்டிக்கு இந்த கடலூர் டிஸ்ட்ரிக்டில் எந்த ஒரு போஸ்டிங்குமே இல்லை. ஸோ மொத்த போஸ்டிங் வந்து முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா பதினோரு பேர் வந்து கம்பல்சரி இந்த முப்பத்தி ஏழில் பதினோரு பேர் பெண்களுக்கு இடம் கொடு ஒதுக்கிடுவாங்க. பேலன்ஸ் இருக்க இருபத்தாறு என்னன்னா இது வந்து போத் மென் அண்ட் உமன், லேடிஸும் அதில் வரலாம் ஜென்ஸும் வரலாம். ஸோ இதில் மே பெனிஃபிட்ஸ் யாருன்னா லேடிஸ்க்கு தான் அதிகம். ஸோ லேடிஸ் எல்லாமே கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய, இங்கே பாருங்க ஆல்ரெடி முப்பத்தி ஏழில் உங்களுக்கு பதினொன்று வந்துடுது கண்டிப்பாக லேடிஸ்க்கு. அது இல்லாமல் இருபத்தாறுலேயும் உங்களுக்கு அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க. இருபத்தாறு மென்னுக்கு மட்டும் கிடையாது, போத் உமன் அண்ட் பெண்ணா ஆண் மற்றும் பெண், அப்போ ரெண்டு பேருக்குமே வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த one is to five ratio அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடலூருக்கு முப்பத்தி ஏழு சீட் இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க, முப்பத்தி ஏழு இருக்குது. ஸோ ஒன் is to ஃபைவ்னா ஃபைவை நீங்கள் போட்டுக்கோங்க, இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஒன் is to அப்படின்னா ஒரு வேலைக்கு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அஞ்சு பேர் ஒரு வேலைக்கு அஞ்சு பேர் போட்டி போடுவீங்க அந்த மெரிட் லிஸ்ட்டில். அஞ்சு பேரில் Interview யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்கலேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அதுதான். ஸோ இப்போ முப்பத்தி ஏழு இன்ட்டு அஞ்சுனா மொத்தமாக உங்கள் த டிஸ்ட்ரிக்ட், இது வந்து கடலூருக்கு பார்த்தோமா, இப்போது கடலூர் டிஸ்ட்ரிக்டில் மொத்தமாக அந்த டிஸ்ட்ரிக்டில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்கலேருந்து வெறும் நூற்றி எண்பத்தஞ்சு பேருக்கு மட்டும்தான் இன்டர்வியூக்கு கால் லெட்டர் வரும். அதுக்கு மேலே வேறு யாருக்குமே வராது. ஸோ இது வந்து மார்க்கு உங்களோட கம்யூனிட்டி எதுவோ அந்த கம்யூனிட்டியை பொறுத்து இதை செப்பரேட் பண்ணிடுவாங்க. ஸோ மொத்தமாக முப்பத்தி ஏழு சீட்டுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு பேர் மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுத முடியும். ஸோ இன்னும் கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போது செங்கல்பட்டில் பிசிக்கு பதிமூணு பேரா, அப்போ பிசியில் மொத்தம் எவ்வளோ பேர் செங்கல்பட்டில் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, பதிமூணு இன்ட்டு அஞ்சுன்னு போட்டிங்கன்னா அறுபத்தஞ்சு பேரை மட்டும் தான் பிசிலேருந்து கூப்பிடுவாங்க. மீதி யாருமே கூப்பிட மாட்டாங்க. உங்கள் டாப் மார்க்கு அறுபத்தஞ்சு யார் இருக்கோ அவங்க பிசிலேருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிக் இதுதான். ஒரு வேலைக்கு அஞ்சு பேர் அப்படிங்கிற மாதிரி தான் செலெக்ஷன் லிஸ்ட் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த அஞ்சு பேர் Interview போகிறீங்களா, அதுலேருந்து எத்தனை ப்ரோ ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வருவாங்கன்னா ஒரு வேலைக்கு ஒருத்தவங்க தான். இங்கே ஒன் is to ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு வேலைக்கு ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபைனலாக லெட்டர் அனுப்பிச்சிருவாங்க, ஆர்டர் லெட்டர். அந்த ஆர்டர் லெட்டர் எடுத்துட்டு நீங்கள் அறுபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக போய் இன்ஃபா அந்த எங்கே உங்களுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி ஆர்டர் லெட்டரை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிடணும். ஒருவேளை ஜாயின் பண்ண முடியலன்னா ஒரு தேர்ட்டி டேஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு மொத்தம் தொண்ணூறு நாள், தொண்ணூறு நாளுக்குள்ளே வேலை சேரலை அப்படின்னா உங்களோட ஜாப் கண்டிப்பாக அடுத்த ஆளுக்கு போயிடும். உங்கள் மெரிட் லிஸ்ட்டில் அடுத்தது யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போயிடும். ஸோ இந்த வீடியோ நான் பேசிக்கலி இவ்வளோ தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் வேறு என்ன டாபிக் வேணும், இதில் எனக்கு இன்னும் என்ன புரியலை, ஸோ மேபி ஸ்லோவாக போகணுமா ஃபாஸ்ட்டாக போகணுமா, என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்து சொல்கிறேன். ஸோ நான் ஏன் கொஞ்சம் வீடியோ போடுறதுல லேட் ஆகுதுன்னா, நான் எல்லாமே அஃபிஷியல் வெப்சைட்டில் அஃபிஷியலாக எடுத்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டென்ட் மேபி நிறையா பிக்சர் வரல, நிறையா தெரியலை ப்ரோ அப்படிலாம் யோசிக்காமல் என்ன சொல்கிறேன்னா அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் மெயினாக தான் சொல்கிறேன். அதே மாதிரி அஃபிஷியல் வெப்சைட்டில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் சொல்கிறேன். ஸோ Interview லிஸ்ட் வந்தோடனே நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். So all the best for எல்லாரும். Have a great day. Bye bye.